இந்த நிகிதா அப்படிங்கிற ஒரு டாக்டர், அவங்க தான் இந்த இந்த கேஸினுடைய முதல் இது.
திருப்புவனம் இளைஞர் அஜித் மீது திருட்டு புகார் அளித்த நிகிதா மீது ஏற்கனவே மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
புகார் அளித்த நிகிதா சிவகாமி யார் என்ற சர்ச்சை இப்போது எழுந்திருக்கிறது.
அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவன் கையக்கால இணுங்கணும். அதுக்கு தான் முத்து போட்டு பார்க்க வந்திருக்கான். மாட்டினாங்க கம்மம் கட்சிதான்.
வேலை வாங்கி தருவதாக லட்சக்கணக்கில் பணம் பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததாக நிகிதா மீது இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
இந்த சூழ்நிலையில் உண்மையிலேயே வாகனத்தில் அவர்கள் பத்து பவுன் நகையை வைத்தார்களா அல்லது போலியான புகாரை குறித்தார்களா என்ற சர்ச்சையும் இப்போது எழுந்திருக்கிறது.
சம்பவத்தன்று நிகிதாவின் காரில் நகைகள் எதுவும் இல்லை எனவும் தற்போது தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
நீ ஏன்டா என் பர்ஸ் அடிச்சான்னு கத்துன?
அது வந்து அது வந்து
சொல்றா, என் பர்ஸ் அடிச்சுட்டு ஓடுறான்னு ஏன்டா கத்துன?
அதாங்க அது
இப்ப சொல்ல புரியா இல்லையா? என் பர்ஸ் அடிச்சான்னு எதுக்குடா கத்துன?
விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாகனத்தில் இருந்தால் அதில் எந்த கவனமும் இல்லாமல் பல நபர்களிடம் இந்த சாவியை வழங்கியது ஏன் என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ள இந்த சூழ்நிலையில் நிகிதாவும் அவரது தாயார் சிவகாமியும் தலைமறைவாகிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
அண்ணே, கடையை பூட்டிட்டு அங்கிட்டு ஓடுறானே.
பூட்டிட்டு அங்கிட்டு ஓடுறானா?
வேலை வாங்கி தருவதாக லட்சக்கணக்கில் பணம் பெற்று மோசடி செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதாவது எஃப்ஐஆர் போடப்பட்டது இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு காலகட்டத்திலேயே இதெல்லாம் நடந்திருக்கு என்றும் சொல்லப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள், குறிப்பாக துணை முதல்வருடைய உதவியாளரை தமக்கு தெரியும் என்ற பேரில் தான்
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கு. பட் அதை தவிர்க்கிறதுக்கு என்ன முயற்சின்னு ஒரு நல்ல முதலமைச்சர் முடிவு எடுக்கணுமே தவிர, காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஒருத்தர் வந்து ஒண்ணுமே இல்லைன்னு சர்வசாதாரண பேசணும்னு என்ன அர்த்தம்?
இந்த பொம்மை முதல்வர் இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுல இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம் போடுடா.
நான் குற்றம் சாட்டுறேன் சார், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த விதத்திலும் போலீஸ் மட்டும் இல்ல, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் உளறல் எல்லாம் சேர்த்து சொல்றேன்.
ஓப்பனா சொல்லுவா, நீ ஒர்த்தே கிடையாது.
அதெல்லாம் அவருக்கே தெரியும்.
ஒர்த்து வேஸ்ட், இவன் ஜீரோ.
நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த தார்மீக அடிப்படையும் கிடையாது, அது எந்த விதமான தகுதியும் உங்களுக்கு கிடையாது.
எதுக்கு இருக்கா அவன் வேஸ்ட்? இவெல்லாம் இருக்கிறதுக்கு இல்லாமே இருக்கலாம். இவன் எதுக்கு இருக்கானே தெரியல. அவன் ஒஸ்ட் வேஸ்டா நீ.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கடத்தல் பண்ணும் அதிகாரிகளை எல்லாம் பதவியில அமர்த்தி கொண்டு முதல்வர் போய் மன்னிப்பு கேட்பதற்கு வெட்கப்பட வேண்டும்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
இந்த அதிகாரிகளை கட்டுப்படுத்துறதுக்கு துப்பு இல்லைன்னா இவரெல்லாம் எதுக்கு நாட்டை ஆள்றாரு? அவன் நகை திருடானா இல்லையான்றது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. கூட்டிட்டு போய் அடிச்சே கொண்டுட்டாங்க அவனை. இப்படித்தான் காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவரும் கூச்சமே இல்லாமல் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறார்.
மாலதி அவங்க அவங்க அம்மா அம்மாவும் தம்பி இருக்காங்க. சரி சரி, அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். சிஎம் பேசுறாங்கம்மா.
ஹலோ,
வணக்கம்மா. சாரிம்மா, தைரியமா இருங்க. வணக்கம்மா, சாரிம்மா, தைரியமா இருங்க.
ஏதோ நடக்கக்கூடாத நடந்து போச்சு, சாரிம்மா அப்படின்னு நம்ம முதலமைச்சர் mk stalin அவர்கள் இறந்து போன அஜித்குமார் அவருடைய குடும்பத்திட்ட பேசின ஒரு வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த கேஸை ஒட்டுமொத்தமாக சிபிஐக்கு மாத்திட்டோம், முடிஞ்சு போச்சு.
உன்னை நம்பி ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கினதுக்கு
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தான் பிரச்சனை. ஐநூறு ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேர்ல வந்து அஜித்குமார் கேட்டாப்லையா, இந்த நிக்கிதாங்கிற மேடம் என்ன ஐநூறு ரூபாய் கேட்குற, நான் உனக்கு நூறு ரூபாய் தர்றேன். இந்த வாக்குவாதம் தான். இந்த வாக்குவாதத்தின் அடிப்படையில் அவன் மேல வந்து திட்டமிட்டு, அஜித்குமார் மேல வந்து திட்டமிட்டு அந்த பத்து பவுன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துறாங்க. இந்த இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துற ஒரு ஆள் செக்ரட்டரியேட்ல இருக்காங்க. இந்த செக்ரட்டரியேட்ல இருக்கிறவங்க யாருன்னா ஐஏஎஸ் ஒருத்தவங்க.
ஏண்டா பெரிய ஜென்டில்மேன் மாதிரி பேசினா உள்ள இருந்து இவ்வளவு பொருள் வருது.
அப்ப ஒரு ஐநூறு ரூபாய் சம்பவத்துக்காக திட்டமிட்டு, இதுல ரொம்ப டீட்டெயிலா உள்ள பார்த்தோமாக்கு, திட்டமிட்டு இந்த பையனை அட்வென்ச்சரா தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி திருட்டு கேஸ் போடணுங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்றதா திட்டமா தெரிய வருது.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இன்னைக்கு காலையில இருந்து நியூஸ் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஐந்து காவலர்களுடைய பெற்றோர்கள் உறவினர்கள்லாம் போராட்டம் பண்றாங்க. எங்க பசங்க அவங்களா போலயே உயரதிகாரிகள் அனுப்பித்தானே போனாங்க.
இருங்க, உயரது இதெல்லாம் அந்த குடும்பத்துக்குலாம் எந்த தகுதியும் கிடையாது பத்தி பேசுறது. உயர் அதிகாரி உத்தரவு போட்டா கூட இல்லீகல் ஆக்டிவிட்டியை செய்யறதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. முடியாதுன்னு ஈஸியா சொல்லலாம். செஞ்சினா நீயும் குற்றவாளி தான்.
டிபார்ட்மெண்ட் ரைஸ் இதெல்லாம் பப்ளிக்ல பேசாதீங்க, அப்ப நம்ம மேல இருக்க பயம் போயிடும். ஏற்கனவே அவனுங்க நம்மள ரொம்ப கேவலமா நினைக்கிறானுங்க.
பிரச்சனைக்காக நாங்க போகல, மேலதிகாரி சொன்னாங்கன்னா நாங்க போக தான் செய்வோம்.
உன் மேலதிகாரி சொன்னா ஒருத்தன் துப்பாக்கி எடுத்து சுற்றுவியா நீ?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மேலதிகாரி சொல்லி தான் எங்கள் பிள்ளைங்க செஞ்சாங்க, எங்கள் புருஷனுங்க செஞ்சாங்க, எங்கள் அண்ணனுங்க செஞ்சானுங்க, எங்கள் அப்பனுங்க செஞ்சாங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா அதோட அயோக்கியத்தனம் எதுவும் கிடையாது.
அப்ப எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். ஆறு பேர் குடும்பம் என்ன ஆகுறது? போலீஸ்காரங்களுக்கு இந்த நிலைமைண்டா பொதுமக்கள்லாம் என்ன பண்றது?
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
பின்றியடா. எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.
இவனுங்களே ரத்த வெறி பிடிச்சு அடிச்சிருக்கானுங்க. சும்மா மேலதிகாரியை காரணம் காமிக்க, மேலதிகாரி சொல்லுவான் உன் அறிவு எங்க போச்சு?
சார்
Sir, where is accused sir?
இவன் பொண்டாட்டியெல்லாம் நேற்று வந்து அந்த திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு முன்னாடி கதறாளுங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? கொலை கொலை செஞ்சு போட்டு புருஷனுக்கு என்ன நீதி கேட்குறிய? செஞ்சது கொலை, அயோக்கியத்தனம். உன் வீட்டில் நடந்திருந்தா, உன் பிள்ளைக்கு நடந்திருந்தா?
ஒருத்தருக்கு நியாயம் வாங்கி கொடுத்தீங்கல்ல, பாருங்க குடும்பத்துக்கு நீங்க நியாயம் வாங்கி கொடுங்க.
சூத்துல வைப்பாங்க.
வந்து போராட்டம் பண்றாங்களே அவங்க, அந்த அஞ்சு காவலர்களோட குடும்ப உறுப்பினர்களை அவங்க வீட்டில் ஒருத்தர் அடிச்சு சாவடிச்சிருந்தாங்கன்னா இப்படி போராட்டம் பண்ணுவாங்களா? அப்போ சாவி சத்தவனோட சத்தவனை அரெஸ்ட் பண்ணும்போது அவன் மேலதிகாரி தான் பண்ணான்னு அவங்க வந்து நின்னா இவங்கெல்லாம் அதை வேடிக்கை பார்ப்பாங்களா? என்னத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க? இது
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
அதனால இது காரணம் கிடையாது. எங்க பிள்ளைங்கள்லாம் வந்து மேலதிகாரி சொன்ன மேலதிகாரி சொன்னா அவன் புள்ள கொலை பண்ணுவானா? கொலை தான் பண்ணியிருக்கான், அப்போ அவன் ஜெயிலுக்கு தான் போகணும்.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும், ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட், இவங்க அதை தூக்கிட்டு சுற்றுறதுக்கு கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கு பூமி.
மிதப்பில் இருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு ஜெயிச்சிருவோன்னு, இரநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிச்சிருவோன்ற மிதப்பில் இருக்காங்க.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.